ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டோட ஆளுநர். இவருக்கு முன்னாடி இருந்த பன்வாரிலால் புரோஹித் பார்த்தீங்கன்னா ஒரே மீம் மெட்டீரியலாகவே இருப்பார். அவர் எங்கே போனாலும் நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சேட்டை பண்ணுற ஏதோ ஒரு ஃபோட்டோவை போட்டு மீம்ஸாக போட்டு அவரை ட்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரே ஃபன் மொமெண்ட்ஸாக இருக்கும் அவர் இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே பஞ்சாபுக்கு மாற்றிட்டாங்களாம். அதுக்கப்புறம் 2021 வருஷம் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்தவர் தான் இந்த RN Ravi. ஆனால் இவர் வரும்போது நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இவரை வந்து ரொம்ப நேசக்கரத்தோடு நட்போடு வரவேற்றார். ஆனால் அப்பருந்து இப்போ வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசுக்கிட்ட உரசிக்கிட்டே இருக்கிறார் நம்ம ஆளுநர் RN Ravi. ஆரம்பத்திலிருந்தே தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் பஞ்சாயத்து, முட்டல், மோதல், கருத்து வேறுபாடு, கருத்து மோதல், கருத்து கசப்பு, இப்படி எல்லா வித வார்த்தைகளையும் சொல்லிட்டே போகலாம். ஒரே இதில் சொல்லணும்னா ஆளுநருக்கும் நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் ஒத்து போகலை, ஒத்து வரலை. அதற்கு காரணம் என்னன்னா நம்ம ஆளுநர் RN Ravi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசான பாஜகவுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருகிறார். நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம தமிழக மக்களுக்கான நலத்திட்டங்களை ஒரு என்ன சொல்றது நிறைய விஷயங்களை முன்னெடுத்து அதை வந்து ஃபைலாக போய் அவர்கிட்ட கொடுத்தா அந்த ஃபைல்ஸை சரிபார்த்து அதை ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பிக்கணும். இதுதான் என்னுடைய வேலை. ஆனால் மனுஷன் அதை பண்ணவே மாட்டுறாரு. தமிழ்நாடு அரசு கொடுக்குற ஃபைல்ஸை எல்லாத்தையும் படித்து பார்க்கறதே இல்லை. அப்படியே படித்து பார்த்தாலும் அவர் வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட, அதாவது மத்திய அரசுக்கிட்ட கொடுக்கவே மாட்டுறாரு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட பல நல்ல திட்டங்கள் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் விமர்சனமும் இவர் மேலே ஆரம்பத்திலிருந்தே வச்சிட்டு இருக்காங்க. பொதுவாக ஆளுநர் அப்படின்னா என்ன வேலை? அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசு கொடுக்குற ஃபைல்ஸை எல்லாம் சரிபார்த்து அதை ஒன்றிய அரசுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி இவங்களுக்கு இந்த மாதிரி தேவையெல்லாம் இருக்குங்க, இதை நான் சரி பண்ணிட்டேன், சரி பார்த்துட்டேன், இதுக்கு இங்கே ஓகேனா அவங்க கேட்குற ஃபண்டோ இல்லை அவங்க கேட்குற விஷயமோ நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது தான் ஆளுநரோட வேலை. ஒரு போஸ்ட்மேன் வேலை, ஒரு மெசஞ்சர் வேலை அப்படின்னு சொல்லலாம். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் தான் நம்ம RN Ravi ஆகட்டும், இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாகட்டும், எல்லாருக்குமே அதுதான் வேலை. ஆனால் RN Ravi ஆரம்பத்திலேருந்தே தமிழ்நாடு அரசுக்கிட்ட முரண்பட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ கூட ஏன் அவரை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா, இப்போ பாருங்க, 2 நாளைக்கு முன்னாடி சட்டசபையில் தமிழ்தாய் வாழ்த்தெல்லாம் போடக்கூடாது, தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக ஆரம்பத்துலேயும் தேசிய தான் போடணும், நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமும் தேசிய தான் போடணும் அப்படின்னு ஒரு கட்டையை போட்டார். அதுக்கு நம்ம ஆளுங்க ஒத்து வரல அப்படின்னு நம்ம ஆளுங்க கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா அறிக்கை, தமிழ்நாடு அரசு கொடுக்குற அறிக்கையை அவர் சட்டசபையில் வாசிக்கணும், இதுதான் முறை.
ஆனால் அவங்க கொடுத்த அறிக்கையை கிட்டத்தட்ட முக்காவாசி அவர் படிக்கவே இல்லை. அவர் ஸ்டைலில் சும்மா ஒரு பேருக்கு ரெண்டு வரி படிச்சுட்டு அவர் வந்து உட்காண்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சபாநாயகர் ஐயா வந்து ஆளுநரை கலாய்க்க அப்புறம் அங்கிருந்து கோபமாக வெளிநடப்பு செஞ்சார். ஏற்கனவே ஒரு தடவை ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சிருக்கார், அதுவும் விமர்சிக்கப்பட்டுச்சு. இப்பவும் கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறார் ஆளுநர் RN Ravi. சரி, ஏன் இவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழக அரசுக்கும் ஒத்துப்போகவே மாட்டேது? இந்த ஆளுநர் RN Ravi யார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். RN ரவியோட முழு பெயர் ரவீந்தர் நாராயண ரவி. இவர் வந்து பீகார் மாநிலத்தில் பாட்னால தான் பிறந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா பிசிக்ஸில் மாஸ்டர் டிகிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவருக்கே பிடித்த துறையான பத்திரிகை துறையில் வந்து சில காலம் வேலை பார்த்துருக்காரு. அப்படி பத்திரிகை துறையில் வேலை பார்க்கும் போதே அவருக்கு வந்து ஒரு ஆசை தோண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, நாம் ஏன் காவல்துறையில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐபிஎஸ்க்கு ரெடியாக வராரு. ஒரு வழியாக ஐபிஎஸ் அதிகாரியாகவும் ஆயிடுறாரு. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா உளவுத்துறை, காவல்துறை, நிர்வாகத்துறைன்னு பின்னி பெடல் இருக்காரு. எல்லாமே மத்திய அரசு பணிகள் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய திறமையை, தன்னுடைய முத்திரையை ஆழமாக பதிச்சுட்டே வராரு. ஸோ RN ரவிக்கு அவர் போகிற இடமெல்லாம் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. சிறந்த அதிகாரி அப்படிங்கிற பேர் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. குறிப்பாக கேரள மாநிலத்தில் 10 வருஷத்துக்கு மேலே மனுஷன் வேலை செஞ்சிருக்காரு. பல பதவிகள், குறிப்பாக மாவட்ட எஸ்பி, காவல்துறை துணைத் தலைவர், இப்படி நிறைய பதவியில் அவர் இருந்திருக்காரு. இருந்த போதெல்லாம் அவருக்கு கிடைத்தவை நற்பெயரும் நற்சான்றிதழும் தான். நேர்மையானவர், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் அப்படிங்கிற பேரெல்லாம் இவருக்கு கிடைத்த உப பெயர்கள். அப்படிப்பட்ட ஆளுநர் RN Ravi, அதாவது காஷ்மீர்லேயும் சரி வடகிழக்கு மாநிலத்தில் நிறைய தீவிரவாத குழுக்களாக இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் ரொம்ப கண்டிப்போட கண்ட்ரோல் பண்ண பெருமை நம்ம ரவி அவர்களுக்கு இருக்கான். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரவி அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த உளவு பணி அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமாம், உளவு பார்க்கறது. அதனாலேயே உளவு பிரிவில் வந்து ரொம்ப திறம்பட வேலை செஞ்சார் அப்படிலாம் சொல்கிறாங்க. 2012 வருஷம் இன்டெலிஜென்ஸ் பீரோலேருந்து அவர் ரிட்டையர்ட் ஆகிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில காலம் கழித்து, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழித்து 2014 வருஷம் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டின் பிரதம மந்திரியாக பதவியேற்கிறார். ஸோ அப்போருந்து நம்ம ரவி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஜாக்பாட் அடிச்சது அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ரவியோட திறமையை கண்டுகொண்ட மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் அலுவலகத்திலேயே இன்டெலிஜென்ஸ் பீரோவில் நம்ம ரவி அவர்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறார். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையும் நற்சான்றிதழையும் பெறுகிறார் நம்ம ரவி அவர்கள்.
அந்த நேரத்தில் தான் நம்ம மோடி அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த நாகாலாந்து மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நாகா மக்கள், அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து எங்களுக்கு தனி நாடு வேணும், தனி நாடு வேணும்னு பயங்கரமாக போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஆயுதம் ஏந்திய போராளி குழுக்கள் நிறைய பேர் இருக்காங்களாம். அதாவது நிறைய குழுக்கள் குழுக்களாக அவங்க ஒவ்வொரு போராளிக்கும் தங்களுக்கே உரிய பெயர், திட்டம், இந்த மாதிரியான பல விஷயங்களை வச்சுக்கிட்டு தொடர்ந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை எப்படியாவது சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மோடியோட ஐடியா. ஸோ இதுக்காக நம்ம மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் ரவி அவர்கள். ஸோ மத்திய அரசுக்கும் இந்த நாகா குழுவுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட மத்தியஸ்தம் பண்ணுற ஒரு ஆளாக தான் நம்ம ரவி அவர்களை மோடி அவர்கள் அனுப்புகிறாரு. ஸோ ரெண்டு தரப்புக்கும் சுமூகமான பேச்சுவார்த்தை காணப்பட வேண்டும் அப்படிங்கிறதா ரவியோட நோக்கமாக இருந்திருக்கு. அதுக்காக தான் அவர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். மோடி ஆசைப்பட்ட மாதிரியே அந்த போராளி குழுக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள உடன்பட வைக்கிறார் ரவி அவர்கள். மோடி செம ஹாப்பி. இந்த நேரத்தில் தான் 2019 வருஷம் அந்த நாகாலாந்துக்கே கவர்னராக நம்ம ரவியவே நியமிக்கிறார் மோடி. இப்போ வந்து நாகாலாந்து மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் கவர்னராக வர்றதை விட இத்தனை வருஷம் நம்ம கூட பேச்சுவார்த்தை நடத்தின நம்மளை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் ரவியே கவர்னர் ஆனது அவங்களுக்கு வந்து ரொம்பவே வசதியாக போச்சு. அவர் மேலே ரொம்ப அன்பு வைக்கிறாங்க, பாசம் வைக்கிறாங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க. அங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ரவி அவர்கள் அவருடைய சாஃப்ட் முகத்தை தான் காமிச்சிருக்காரு. ஆனால் கவர்னராக ஆனதுக்கப்புறம் அவர் அங்கே வேற ஒரு முகத்தை காட்டுறாரு. அந்த மக்களுக்கோ மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த நேரத்தில் ரவி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த போராளி குழுக்கள் மக்களை மிரட்டி பணம் வசூல் பண்ணுறாங்க, மக்களுக்கு கொலை மிரட்டல் போன்ற அச்சுறுத்தல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனால் அங்கே மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, நாங்களாம் விருப்பப்பட்டு தான் எங்கள் உரிமைக்கு குரல் கொடுக்குற, எங்கள் உரிமைக்கு போராடுற அந்த போராளி குழுக்களுக்கு பணம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்கே அரசு, மக்கள், போராளி குழுக்கள் இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அவங்களோட நோக்கம் உரிமைக்காக பாடுபடுவது. ஸோ இந்த ட்விஸ்ட்டை ரவி அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நேரத்தில் தான் நம்ம நாகாலாந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி தெரிய வருது. என்ன அப்படின்னா, ரவி அவர்கள் பண்ண ஒரு துரோகம். அதாவது இந்திய அரசுக்கும் போராளி குழுக்களுக்கும் இடையே அந்த பேச்சுவார்த்தை நடத்தினார் பார்த்தீங்களா, நம்ம கூட சொன்ன சுமூகமாக முடிஞ்சிருச்சு, அவங்க சமரசம் ஆயிட்டாங்கன்னு. அங்கே ரவி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி இந்த போராளி குழுக்களுக்கு என்ன விதமான பாசிட்டிவான பதில் வேணுமோ அதை வந்து அறிக்கையாக வந்து எழுதி அந்த தஸ்தாவேஜுகள்னு சொல்லப்படுற அந்த விஷயங்களை வந்து அவங்ககிட்ட காட்டிக்காங்க. அதாவது நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் இந்திய அரசு ஒத்துக்கிட்டுச்சு அப்படின்னு சொல்லி அது மாதிரியான ரைட்டப் பண்ணி அவங்ககிட்ட சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்திக்காரு. இந்த பக்கம் இந்திய அரசு என்ன சொல்லிக்காங்கன்னா, நீங்கள் சொல்கிற கோரிக்கையெல்லாம் அந்த போராளி குழுக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அங்கே ஒரு அறிக்கையை ஃபார்ம் பண்ணி இந்திய அரசுக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் போராளி குழுக்களுக்கும் மக்களுக்கும் தெரிய வந்து அவர் மேலே செம்ம காண்டாயிட்டாங்க. ஒரு பக்கம் நாகாலாந்து அரசுவே கவர்னரை வந்து மிகப்பெரிய அளவில் கண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்களும் அந்த போராளி குழுக்களும் தொடர்ந்து கவர்னர் மேலே வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அரசுக்கு என்ன பண்ணுறதே தெரில. ஒரு வழியாக மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச பிரச்சனை தலைவலியாக மாற வேற வழியே இல்லாமல் நம்ம ரவியை கிட்டத்தட்ட 2021 வருஷம் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவரை அங்கிருந்து மாற்றுறாங்க. நடுவில் ஒரே ஒரு நாள் தான் இடைவெளி. 18ஆம் தேதி தமிழ்நாட்டு ஆளுநராக நியமிக்கப்படுகிறார் நம்ம ரவி அவர்கள். அதாவது நாகாலாந்து விட்டு அவர் போயிட்டார் அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட்ட உடனே அங்கே இருக்க மக்கள்லாம் பட்டாசெல்லாம் வெட்டிச்சு இனிப்பெல்லாம் கொடுத்து அதை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடிருக்காங்க. யார்? நம்ம ரவி அவர்கள் அங்கிருந்து கிளம்புனதால. அப்படிப்பட்ட ரவி அவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஆளுநர். ஸோ எனி டைமும் எப்பவுமே தன்னுடைய அந்த பாஜக சித்தாந்தத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறார் ரவி அவர்கள். ஸோ அதனால தான் நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்கிற அந்த பல நலத்திட்டங்களுக்கான அந்த வரையறையை அவர் வந்து பெருசாக மத்திய அரசுக்கு அனுப்பவே மாட்டார். தொடர்ந்து இந்த மாதிரியான முட்டுக்கட்டெல்லாம் போட்டுட்ருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேலாவது அவர் கொஞ்சம் தமிழ்நாடு அரசோட ஒத்து போய் தமிழ்நாடு மக்களுக்கு அவர் வந்து நல்லது செய்யணும், நல்லது செய்ய விடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோன் மூலம் தமிழ்நாடு அரசோட அவர் வந்து ஒத்துழைக்கணும், இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவர் வந்து வழிவிடணும் அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு குடிமகனும் தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களாக இதை பதிவு பண்ணிட்டு வராங்க. இதற்கு RN Ravi அவர்கள் எந்த அளவுக்கு உடன்படுவார் அப்படிங்கிறத நம்ம போக போக பொறுத்திருந்து பார்ப்போம்.